வணக்கம். தொப்பையை குறைக்க அட்டகாசமான டயட் டிப்ஸ். நீண்ட காலமாக தொப்பையை குறைக்க முடியாமல் கஷ்டப்படுகிறீர்களா? தினமும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்து வருகிறீர்களா? அப்படியெனில் அதோடு சேர்த்து இரவில் படுக்கும் முன் ஒரு ஜூஸ் குடித்துவிட்டு தூங்கினால் தொப்பை விரைவில் குறைவதற்கு வாய்ப்புள்ளது. இதோ அட்டகாசமான டயட் டிப்ஸ். இஞ்சி, கொத்தமல்லி, எலுமிச்சை மற்றும் பல பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஜூஸை தூங்குவதற்கு முன் குடிக்கவும். ஏனெனில் இந்த ஜூஸில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்களில் உள்ள சக்தி வாய்ந்த மருத்துவ குணங்களால் உடலில் தேங்கியுள்ள கொழுப்புக்கள் விரைவில் கரையும். வெள்ளரிக்காய். தொப்பையை குறைக்க வேண்டுமெனில் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கள். ஏனெனில் இதில் நீர் சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. அதிலும் ஒரு முழு வெள்ளரிக்காயில் 45 கலோரிகள் தான் உள்ளது. எனவே இதனை சாப்பிடுவதில் எவ்வித பிரச்சனையும் நேராது. கொத்தமல்லியில் கலோரிகள் குறைவாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் தேவையான வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் அதிகமாகவும் இருப்பதால் அது உடலை வறட்சியடையாமல் பார்த்து கொள்ளும். எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் ஆசிட் கொழுப்புக்கள் உடலில் சேராமல் தடுப்பதோடு தேங்கியுள்ள கொழுப்புக்கள் எளிதில் கரைந்து நச்சுக்களை முற்றிலும் வெளியேற்றிவிடும். இஞ்சி உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து மலச்சிக்கலை தடுத்து கொழுப்புக்களை கரைக்கும். எனவே உணவில் இஞ்சியை அதிகம் சேர்த்து வந்தால் அதில் உள்ள பொருள் கொழுப்புக்களை விரைவில் கரைத்து தொப்பையை குறைக்க உதவும். கற்றாழை ஜூஸ். கற்றாழையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ராடிக்கல்ஸ்களின் வளர்ச்சியை குறைத்து உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி ஆற்றலை அதிகரித்து தேங்கியுள்ள கொழுப்புகளை கரையச் செய்யும். ஜூஸ் செய்யும் முறை: வெள்ளரிக்காய் 1, கொத்தமல்லி ஒரு கட்டு, எலுமிச்சை 1, இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன், கற்றாழை ஜூஸ் 1 டேபிள் ஸ்பூன், தண்ணீர் அரை டம்ளர். மேற்கூறிய பொருட்களை சாறு எடுத்து தினமும் இரவில் படுக்கும் முன் குடித்து வந்தால் உங்கள் தொப்பை விரைவில் குறைவதை காணலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.